இந்த கைலாய நாட்டை செய்த பிறகு பல நாட்டோட பிரதமர்கள், நாட்டோட அதிபர்கள் மற்றும் பெரும் பணக்காரர்கள் என தனியா அவங்க மீட் பண்ணாலே அவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையா சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க குழந்தைங்க ஹெவி டிப்ரெஷன்ல இருக்காங்க, இல்ல சூசைட் பண்ணிக்கிறாங்க. இதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுக்கு காரணம் சொல்றேன் கேளுங்க. அந்த குழந்தைகள் 20 வயசு வர்றதுக்குள்ளேயே உலகத்திலே கிடைக்கக்கூடிய சகல விதமான சுகங்களையும் அனுபவித்து விடுகின்றார்கள். பணத்தால் வாங்கக்கூடிய அத்துணையையும் பார்த்து விடுகிறார்கள். காமத்தின் வேறு வேறுபட்ட சுவைகள், சட்டத்துக்கு உட்பட்டு சட்டத்துக்கு அப்பாற்பட்டு சகலவிதமான போதைப் பொருட்களையும் யூஸ் பண்ணி பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே அவங்களுக்கு இல்ல. அதனால சூசைடு ஒன்னே ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு. அது தவிர எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி முடிச்சாச்சு, சூசைட் பண்ணிக்கிறாங்க. ரிச்சஸ்ட் ஜென்சி, இதோட ஆழமான உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். சகல சுகங்களும் நீங்கள் அனுபவிப்பதற்கு முன்பாகவே மனம் தலையிட்டு நினைந்து விடுகின்றது. நினைந்தது எல்லாம் பழையது. இருப்புக்கும் உங்களுக்கும் உறவே இருப்பதில்லை என்பதனால் எந்த அனுபவமும் முழுமையாக உங்களுக்குள் நடப்பதில்லை.